இன்றைக்கி முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிபிஐட்ட இரண்டாவது நாளாக ஆஜராகிறதுக்கு விஜய் அவர்கள் கிளம்பிட்டார். அதாவது நாளைக்கு தான் கிளம்புவோம். எப்போ மொதல் பார்த்தீங்கன்னா சிபிஐயில் ஆஜராகும்போது காலையில் 7 மணிக்கு கிளம்பி 11:30 மணிக்கு ஆஜரானார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை. அன்றைக்கே வந்து சிபிஐ கேட்டாங்க, இருக்கீங்களா இல்லை கிளம்புறீங்களான்னு கேட்டதுக்கு இல்லை பொங்கல் விழாலாம் இருக்குது, முடிச்சுட்டு நான் வர்றேன்னு சொல்லிட்டு 16ஆம் தேதி ஆஜராகிறதா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிபிஐ தரப்பு 19ஆம் தேதி ஆஜராக சொல்லியிருக்கிறதா ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் 19ஆம் தேதி ஆஜராகிறேன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் கிளம்பி வந்திருப்பார். இது பழைய நியூஸு. அதே போல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் தான் கிளம்புவார்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்னைக்கு கிளம்பிட்டாரு. இன்னைக்கு கிளம்பி இப்போ 7 மணிக்குள்ளெல்லாம் அந்த விமானம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு போயிடும். அதாவது விஜய் அவர்கள் ஏற்கனவே தங்கினா அதே ஹோட்டலில் தான் இந்த தடவையும் தங்குறாரு. அந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிபிஐ வளாகம் அந்த அமைந்திருக்கிற அதே ரோட்லேயே ஒரு 1 or 2 kilometre தூரத்தில் தான் இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு போயிட்டார். போயிறார் அப்படின்னா இன்றைக்கே விஜய் அவர்கள் கிளம்புனதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் பல விதமாக உருட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மாணிக்கம் தாகூர் வந்து டிஎம்கேக்கு எதிராக ஒரு பதிவு போட்டுட்டாப்புல ட்விட்டரில். அப்போ காங்கிரஸ் வந்து சேரப்போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கேக்கும் காங்கிரஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ட்விட்டர்லேயே பயங்கரமாக சண்டை போயிட்டுருக்கு. அந்த ஒரு வகையில் மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ் வந்து இணையுதோ இல்லையோ நான் போய் சேர்ந்துருவேன்ற மாதிரி அவரே சொல்லிட்டாப்புல. இதுலேருந்து என்ன தெரியுது, இன்றைக்கி வேற விஜய் வேற இன்னைக்கு வெள்ளனே கிளம்பிட்டாரு, நாளைக்கு ஆஜராக வேண்டியதுக்கு இன்றைக்கி கிளம்புறாரு. இன்றைக்கி அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது, நிறைய பேரோட பெரும் புள்ளிகளோட சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமாக வந்து நியூஸ் போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இன்னைக்கு டிவிக்கோட இணையுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா 99.9% கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து மத்தியில் ஆள்ற பிஜேபி அரசுக்கு எதிராக காங்கிரஸ்க்குன்னு பேசுகிற அந்த 40 எம்பி சீட்டு வந்து இன்றைக்கி டிஎம்கே கையில் இருக்கும்போது காங்கிரஸ் வந்து எப்போவுமே டிஎம்கே விட்டுட்டு போக மாட்டாங்க. ஒட்டி பிறந்த ரெட்டப்பிள்ளை மாதிரி ரெண்டு பேருக்கும் வந்து இவங்களை விட்டால் அவங்களுக்கு ஆள் இல்லை, அவங்கள விட்டால் இவங்களுக்கு ஆள் இல்லை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்றைக்கி காங்கிரஸ் வந்து டிவிகேல இணைஞ்சிருச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக டிவிகேக்கு பெரிய பேக்காக தான் இருக்கும் அப்படின்றது நம்ம நிறையா இந்த கருத்தை வந்து நிறைய வீடியோவில் நம்ம சொல்லிட்டோம். நிறைய பேர் நம்மளோட சேனல்ஸ் பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருமே சொல்கிறீங்க காங்கிரஸ் நமக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரே கருத்து. அதாவது பிஜேபியோட போய் கூட விஜய் அவர்கள் போய் சேர்ந்துக்கிறட்டும், காங்கிரஸ் நமக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஒரு வகையில் இன்னைக்கு ஹோட்டலில் விஜய் அவர்கள் யாரை சந்திக்க போகிறார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஜனநாயகன் படம் சம்மந்த விஷயமா அந்த சென்சார் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழுவில் இருக்கிறவங்கள தான் மீட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போ சென்சார் போர்டுன்னு இருக்குது, அதில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதில் வந்து 5 பேர் பார்க்க வேண்டிய ஒரு படத்தை 4 பேர் பார்த்து ஓகே பண்ணிட்டு ஒருத்தர் மட்டும் வேணான்ட்டாப்ல. இதெல்லாம் வந்து நார்மலாக கேஸ் வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் போய் உயர்நீதிமன்றம் போய் மறுபடியும் இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் வந்து நிற்கிது. இது வந்து பழைய கதை அப்படின்றது தெரியும். அந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அந்த சென்சார் போர்டில் இருக்கிற சில நண்பர்கள்னு இருப்பாங்க பார்த்தீங்களா விஜய் அவர்களுக்கு, அவங்கள சந்திக்கிறதா தான் அந்த திட்டம் இருக்குது. ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து அரசியல் பார்வை கிடையாது, இதுதான் வந்து நார்மலான உண்மை. அது போக பார்த்தீங்கன்னா சில பிஜேபி நிர்வாகிகள், உதாரணத்துக்கு இப்போ கூட்டணிக்கு பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேச தான் செய்வாங்க. என்னதான் வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட பேசினா கூட தலைவர்கள்ட்ட பேசுகிற மாதிரி நேரடியாக பேசுகிற மாதிரி வராது அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்காக நாளைக்கு போய் பேசினாங்க அப்படின்னா சிபிஐல ஆஜராகிறதுக்கு டைமிங் பத்தாது. ஒருவேளை காலையில் இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கே பார்த்தீங்கன்னா 6 மணி நேரத்துக்கு மேலே விசாரணை நடந்துச்சு அப்படின் போது நாளைக்கு எவ்வளோ நேரம் நடக்க போகுது, ஒருவேளை அது நாளை கழிச்சு வரைக்கும் தொடருமா அப்படின்றது தெரியாது. அதனால தான் அந்த ஒரு இன்று இரவு போயிட்டு அங்கே போயிட்டு சில பேரை சந்திச்சுட்டு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கான ஒரு டைமிங் வேணும் அப்படின்றதுக்காக போயிருக்காரு. இன்னும் இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் படம் வந்து ஓடிடியில் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சில பேர் உருட்டுறாங்க. ஏற்கனவே மாஸ்டர் பட பிரச்சனை கொரோனா டைமில் வந்திருக்கும் போதே என்னோட ரசிகர்களுக்கு என்னோட படம் வந்து தேட்டரில் தான் வரும்னு சொன்னது விஜய் அவர்கள். அந்த ஒரு வகையில் அவர் எப்போவுமே நம்ம வந்து பாராட்டணும். அந்த ஒரே மாதிரி தான் தன்னோட கடைசி படமான ஜனநாயகனை வந்து ஓடிடியில் கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. எத்தனை கோடிக்கு வேணாலும் அது விலை போகட்டும், அதை ஜெயிக்கட்டும் தோக்கட்டும், எவ்வளோதான் வந்து செலவழியட்டும்ன்றதெல்லாம் வேற. தன்னோட ரசிகர்களை கடைசி படமான அந்த ஜனநாயகன் மூலியமாக திருப்திப்படுத்துறதுக்கும் சரி, ஒரு சந்தோஷப்படுத்துறதுக்கும் சரி, கண்டிப்பாக தேட்டரில் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகும். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, சென்சார் போர்டெல்லாம் தாண்டி இன்றைக்கி கேஸ் வந்து நல்லபடியாக முடிஞ்சிற ஒரு தருவாயில் எப்போ அவங்க நம்மளுக்கு தர்றாங்களோ, அதாவது நான் சொல்கிறது நியாயப்படி போகிறது, அந்த மாதிரின் போது வரும்போது நமக்கு அந்த படம் வந்து தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்றது தான் நம்ம கருத்து. அப்போ அது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. ஜனநாயகன் வந்து கண்டிப்பாக தேட்டரில் தான் ரிலீஸ் ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன வார்த்தையை அதை நம்ம சொல்லி ஆகணும். அடுத்து இப்போ இந்த சிபிஐ மேட்டர்லாம் முடிச்சதுக்கப்புறமா விஜய் அவர்கள் தன்னோட பரப்புரையை எங்கேருந்து செயல்படுத்துவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அழகாக சொல்லிட்டாரு, சேலம் அப்படின்றது நம்ம சேனலில் நம்ம ஏற்கனவே முதலையே சொல்லிட்டோம். செங்கோட்டையன் அவர்களும் அதை உறுதியும் படுத்தியிருக்காரு. ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவரே சொல்லியிருக்காரு, சேலத்தில் தான் விஜய் அவர்களோட அடுத்த ஒரு மீட்டிங். எடப்பாடி எப்படி தன்னோட தொகுதியில் அவரோட அந்த மாசை காட்டினாரோ அந்த மாதிரி போய் பேசணும் அப்படின்றது தான் அவரோட எண்ணமாக இருந்துச்சு. அதுக்காக வேண்டி தான் சேலத்தை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கரூர் விஷயத்தில் அந்த 41 பேர் இறந்த சம்பவத்தில் சிபிஐ முன்னாடி ஆஜராகிற விஜய் அவர்கள் ஏற்கனவே ஆஜராகும் போது பார்த்தீங்கன்னா டிவி தொலைக்காட்சிகள்லாம் பயங்கரமாக விஜய் அவர்கள் ஆஜராகிறாராம், இவ்வளோ நேரம் வந்து போயிட்டுருக்கு, அவ்வளோ நேரம் போயிட்டுருக்கு அப்படின்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த கரூர் சம்பவத்தை சிபிஐ அவர்கள் கேள்வியாக கேட்கும்போது விஜய் அவர்கள் அதுக்கு பதில் சொல்லும்போது கண் கலங்குனதாக ஒரு சின்ன தகவல் ஒன்று வந்திருக்கு. அந்த மாதிரி அதாவது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் தெரியலங்க. நிறைய பேர் உருட்டுறாங்க, அதாவது இன்னும் எவ்வளோலாம் உருட்டுறணுமோ உருட்டுறாங்க. நம்ம காதுக்கு வந்துச்சு. உண்மையிலே வந்து விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் சம்பவத்தில் கண் கலங்கியிருப்பார் அப்படின்றது தான் உண்மை. இன்னும் கேட்டிங்கன்னா இப்போ என்ன அப்படின்னா விஜய் அவர்கள் மட்டும்தான் ஆஜராகிறாரா, ஏன் வேற யாருமே ஆஜராகலையா, ஏன் இந்த தொலைக்காட்சிகள்லாம் போட்டு உருட்டிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய் ஆஜரான அதே நாள், அதாவது 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா திரு டேவிட்சன் ஆசீர்வாதம், ஆயுதப்படை காவலர் டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள் அன்னைக்குங்க சம்மன் அவருக்கும் போய் அவரும் வந்து சிபிஐ கிட்ட பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் அது எந்த நியூஸ்லேயுமே வரல. நாளைக்கும் அவர் விஜய் அவர்களோட சேர்ந்து ஆஜராக போறார் அப்படின்றது ஒரு உண்மை இருக்குது. அதுவும் இன்னும் யாருக்குமே தெரியலன்னு போது என்னடா அது வெறும் விஜய் அவர்களை மட்டுமே வச்சு இந்த தொலைக்காட்சியெல்லாம் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளும் யோசிக்க வேண்டியிருக்கு. இதுதான் வந்து வெளியில மக்களுக்கு வந்து சில உண்மைகளை சொல்லணும்.
சில அதாவது மறைக்கப்பட்ட செய்திகளை கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த தொலைக்காட்சியுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா எங்கேயோ ஒரு சம்பவம் நடந்தால் நம்மளுக்கு என்னன்ற மாதிரியும் அவங்களோட டிஆர்பி ஏற்றிட்டு போகிறதுக்காக மட்டும்தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த ஒரு வகையில் நாளைக்கு அந்த சம்மன் அப்படின்றது 2-3 பேருக்கு போயிருக்கிறது தான் உண்மை. அந்த ஒரு வகையில் யாருக்கெல்லாம் போயிருக்கோ அவங்களாம் வந்து ஆஜராக போகிறாங்க. நாளையோட விஜய் அவர்களுக்கு அந்த சம்மன் வேலை முடிஞ்சு அவரோட கேள்விகளுக்கு வந்து அவர் சொல்கிற பதில் வந்து போதுமானதாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, சிபிஐ வந்து அடுத்து எதிர்த்தரப்பான நம்ம தமிழக அரசுக்கான ஒரு சம்மனை கொடுப்பாங்க. இந்த சம்மன் வந்து விஜய் அவர்கள் ஆஜராகி முடிஞ்சு எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மீண்டும் செய்தி தொடர்பாளர் நம்ம ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கு வந்து அந்த ஏற்கனவே அவர் பதில் கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி நாளைக்கு மீண்டும் வந்து ஆஜராகி, நாளைக்கு இல்லை, விஜய் அவர்களோட அந்த ஒரு சம்மன் முடிஞ்சு அவருக்கான கேள்விக்கு பதில் சொன்னதுக்கு அப்புறமா ஆரோக்கியசாமி அவர்களும் வந்து சிபிஐ முன் ஆஜராகி அவரோட பதில்களையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தமிழக அரசுக்கான அந்த சம்மனுக்கு யார் யாரெல்லாம் ஆஜராக போறாங்க அப்படின்றதான் இன்னைக்கு தமிழ்நாடே உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு. இந்த இப்போ விஜய் அவர்கள் வந்து பயங்கரமா போறாரு வராரு, ஏரோப்ளேன்ல ஏறிட்டாரு, கார்ல கிளம்பிட்டாருன்னுலாம் நியூஸ் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி இவங்களுக்கும் வருதா அப்படின்னு நம்மளும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன பண்றாங்க அப்படின்றத பார்ப்போம். இன்னைக்கு வந்து சிபிஐ முன்னாடி இப்போ விஜய் அவர்கள் சொல்ற பதில் என்ன, அது யார் மேல குற்றம் சாட்டுறாரு? ஏன்னா இப்போ வரைக்கும் விஜய் அவர்கள் ஒரு சாட்சியாக தான் போறாரு, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேற வேற மாதிரிலாம் உருட்டுறாங்க. சிபிஐ முன்னாடி இன்னைக்கும் விஜய் அவர்கள் சாட்சியாக மட்டுமே ஆஜராயிருக்கார் அப்படின்றது தான் உண்மை. இப்போ சிபிஐயோட அந்த கேஸ் tvk பொறுப்பாக அந்த கேஸ் சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ விஜய் அவர்கள் வெளியில வந்துட்டு அடுத்த பிரச்சாரங்கள், அதாவது தேர்தலுக்கான வேலைகள் தொடங்கணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிரச்சார குழு அமைச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறையா வேலைகள் கட்சி பணியில் போயிட்டு இருக்கும்போது சுற்றுப்பயணம் மேற்கொள்ள அந்த ஒரு தேதி ஜனவரி 30 அப்படின்ற ஒரு தேதி இருக்குது. அதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 23 ஒரு பெரிய சம்பவம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அது என்ன சம்பவம், ஒருவேளை படம் சம்மந்தப்பட்டதா, இல்லை கட்சி சம்மந்தப்பட்டதா, இல்லை சின்னம் சம்மந்தப்பட்டதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னைக்கு வந்து டிவிக்கோட சின்னம் என்ன அப்படின்றது இன்னும் யாருக்குமே வெளியில சொல்லாம வச்சிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க சின்னம் வாங்கியாச்சு. அந்த சின்னம் எப்போ வெளியில வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் இப்போ சிபிஐ மேட்டர்லாம் முடிச்சுட்டு திருப்பி வெளியில வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த பஸ்ஸில் ஏறுற அன்னைக்கு கண்டிப்பாக அந்த சின்னத்தோட தான் ஏற போறார் அப்படின்ற ஒரு சின்ன தகவல் வந்து வெளியில வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 சின்னம் கொடுத்ததுல பொது சின்னமாக கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இவங்க ஒரு 3 இதுலேருந்து அப்புறம் திருப்பி ஒன்று செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறதா ஒரு சின்ன தகவல் இருக்குது. அது என்ன சின்னம், உங்களுக்கு பிடிச்ச சின்னத்தை நீங்கள் கமெண்ட்ல சொல்லிருங்க. எல்லாருமே சொல்கிற அந்த ஒரே விஷயம் ஆட்டோ சின்னம் தான் இன்னைக்கு விஜய் அவர்கள் வேணும். ஏன்னா ஆட்டோக்காரங்க சப்போர்ட்டு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ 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 விசிலு அந்த ஃபுட்பால் 3 ஏதோ சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு வகையில் நிறைய பேர் பிகில் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் ஆட்டோன்னு சொல்கிறாங்க. நம்மளோட ஒரு விருப்பமும் ஆட்டோவாக இருக்குது. இன்னும் பார்ப்போம் யார் யாருக்கு என்னென்ன தோணுது அப்படின்றத நீங்களும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த ஒரு சிபிஐ விஷயம் அப்படின்றது கண்டிப்பாக நல்லபடியான ஒரு தீர்வு வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்து அந்த 41 பேருக்குமான அந்த ஒரு நீதி கிடச்சிரும் அப்படின்னு நம்ம சேனல் மூலியமாக நாமளும் சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.